இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பத்தொன்பது வசனம் ஒன்பது. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து வருகையில் தான் ஆயக்காரனுக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சகேயு என்னப்பட்ட மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு அவரை பார்க்க ஆசையோடு வகை தேடி கொண்டிருந்தானா. ஒரு காட்டத்தி மரத்துல ஏறுகிறார். இயேசுவை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்ற ஒரு வாஞ்சை. அவர் குள்ளனானபடியினால தான் அவரால் அதிகமாக பார்க்க முடியல. ஒரு மரத்து மேல ஏறி நின்று இயேசுவை பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவர். உங்க இருதயத்தை அவர் பார்க்கிறார். நீங்க கர்த்தரை எப்படி தேடுகிறீங்க? ஒரு வாஞ்சையோடு, தாகத்தோடு, ஏசப்பா கிட்ட நான் இன்னைக்கு பேச வந்திருக்கிறேன், ஏசப்பா என்னோடு பேசணும், அவரோடு நான் உறவாட வந்திருக்கிறேன், அவரோடு நான் அசைவாட வேண்டும் என்று வந்திருக்கிறேன், அவர் என்னோடு பேச வேண்டும், என்னை நடத்த வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு பேசுவார், உங்களை நடத்துவார். பிரியமானவர்களே, இந்த சகேயு அதே மாதிரி ஒரு வாஞ்சையோடு ஒரு தாகத்தோடு கடந்து வந்ததை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தார். பிரியமானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகிறாங்க. பிரியமானவர்களே, ரொம்ப சந்தோஷம். சகேயு சீக்கிரமாக இறங்கி வந்து தன்னுடைய வீட்டிற்கு ஏசப்பாவை அழைத்து செல்லுகிறார். பிரியமானவர்களே, சகேயுடைய வாழ்க்கையில ஒரு மன மாற்றம் உண்டாக ஆரம்பித்தது. இயேசுவை சந்தித்த மாத்திரத்துல, இயேசுவோடு பேசின மாத்திரத்துல சகேயு கிட்ட இருந்த தேவையில்லாத குணங்கள் மாற ஆரம்பித்தது. இப்பொழுது சகேயுவே சொல்லுகிறார், ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன். நான் அநியாயமாய் வாங்கியிருக்கிறேன், நான் ஜனங்களை வஞ்சித்திருக்கிறேன், ஏமாற்றி இருக்கிறேன், ஆனால் நாளத்தனையாக நான் திரும்ப கொடுக்க போகிறேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையே ஆண்டவருடைய சமூகத்தில் கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். இப்பொழுதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததென்று. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் ஆண்டவரோடு பேசும்போது, அவருடைய பிரசன்னத்தில் நிரம்பும் போது உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும், உங்க குடும்பத்துல ஒரு மாற்றம் உண்டாகும். நிச்சயமாக உங்க வீட்டுல ரட்சிக்கப்படாமல் இருக்கிற, கடின இருதயத்தோடு இருக்கிற, தேவ பிள்ளைகளையும் மாற்றக்கூடியது ஆண்டவருடைய பிரசன்னம். அவர்களையும் கர்த்தர் ஒரு நாள் மாற்றுவார். தொடர்ந்து ஜெபியுங்கள், ஒரு பெரிய ரட்சிப்பை கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சகேயுடைய வாழ்க்கையில ஒரு மனம் மாற்றம் உண்டானது. தன்னுடைய வாழ்க்கையில அநியாயமாய் சம்பாதித்த எல்லாவற்றையும் நாளத்தனையாக திரும்ப செலுத்த போகிறேன் என்று தன்னுடைய வாழ்க்கையில அவன் செய்த தவறை உணர்ந்தான் என்று வேதத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாறுதல்கள் உண்டாகட்டும். அவங்க குடும்பங்களை ரட்சிக்கப்படாம இருக்கிற நபர்களை என் ஆண்டவர் ரட்சிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக ஒரு பெரிய ரட்சிப்பை தரப்போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.